அப்போ வந்து சரி வர்றேன். நாளைய முக்களை அரைக்காலுக்கு அங்க இருக்கணும்.
வணக்கங்க.
வணக்கம் வணக்கம்.
வணக்கங்க.
உட்காருங்க உட்காருங்க. நீங்க?
நான் இந்த ஊர் வியாபார சங்கத்துக்கு தலைவர், இவர் செயலாளர், அவர் அதுக்கு பொக்கிஷதாரர். உங்களை பார்த்துட்டு போலாம்னு தான் காத்திருக்கோம்.
அப்படியா? என்ன விஷயம்?
வழக்கம் போல இந்த வருஷ வியாபார சங்க ஆண்டு விழாவையும் விமரிசையா கொண்டாட முடிவு செய்திருக்கோம். அதுக்கு தலைமை தாங்கிறதுக்கு உங்களை கூப்பிடணுங்கிறது எங்களுடைய தாழ்மையான எண்ணம்.
என்ன, நான் தலைமை தாங்கிறதா? என்னங்கிறது, வியாபார நுணுக்கம் தெரிஞ்ச எத்தனையோ பெரிய ஆட்கள் இருக்கும்போது வயசுலையும் அனுபவத்திலையும் சின்னவனான நான் தலைமை தாங்கிறது.
ஆஹா, நீங்க மேல்நாட்டுக்கெல்லாம் போய் வந்திருக்கீங்க. அந்த நாட்டு வியாபார முறையெல்லாம் நீங்க வந்து எங்களுக்கு எடுத்து சொன்னா நாங்களும் முன்னேற்றம் காண வழி உண்டு. <laughs> வியாபாரத்தின் நன்மையை கருதியாவது நீங்க இதுக்கு சம்மதிக்கத்தான் வேணும்.
உங்க முற்போக்கான நோக்கத்துக்காக இதுக்கு நான் ஒத்துக்கிறேன். ஆம வேகத்துல போயிட்டு இருக்கிற நம்ம நாட்டு வியாபாரத்தை விரிவாக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஆஹ், எந்த தேதியில வச்சிருக்கீங்க?
அடுத்த மாதம் பன்னெண்டாம் தேதிங்க.
<laughs> இன்னொரு விஷயம் இப்ப நாங்க நடத்தி வர்ற வியாபாரத்துல எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாததுனால வீட்டுல பூட்டி வச்சிருக்கிற பணத்தை உங்ககிட்ட கொடுத்து நீங்க செய்யற பிசினஸ்ல எங்களையும் ஒரு உதாரணா ஏற்றுக்கொள்ளணுங்கிறது எங்க தாழ்மையான கோரிக்கை.
சொல்லுங்க. பங்குதான்.
வீட்டுல பொட்டியில தூங்குற பணம் வியாபார முன்னேற்றத்துக்காவது உதவட்டுமேங்கிறது எங்க எண்ணம்.
இதை பத்தி யோசிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் அவகாசம் வேணும்.
யோசிக்கிறதுக்கு இதுல என்னங்க இருக்குது? இதோ எம் பேர்ல எம் பங்குக்காக ரூபா ஐம்பதனாயிரம் செக்.
எம் பங்குக்கு ஐம்பதனாயிரம் ரூபாய் செக்.
வீடு தேடி வந்த லட்சுமியை வேண்டான்னு சொல்லக்கூடாதுங்க. பிடிங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும். ரொம்ப சந்தோஷம்.
உங்க இஷ்டப்படி செய்யறேங்க.
பாத்தீங்களா, வரும். ஆனா இந்த மாதிரி ரொம்ப அபூர்வம். பாத்தீங்களா?
சரிங்க, வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
தம்பி, இப்ப வந்திருந்தவன்லாம் யார் தெரியுமா?
யாரு
ஒருத்தன் பாம்பு, ஒருத்தன் தேளு, ஒருத்தன் நட்டுவாக்கடி.
கொஞ்சம் பேசலாமா?
இவன் பெரிய மனுஷன் ஆனவனுங்க, பணக்காரன் ஆனவனு. இப்ப உங்ககிட்ட வட்டம் போடுறான், ஜாகிரதை.
நல்லா மேல நீட்டி விடுறேன் இந்த பாறை.
ஐயோ, உண்டாக்க போயில ரத்த ரேகை தான் அதிகமாயிட்டுது.
பைத்தியக்காரி, இந்த எனக்கு ரத்தம் வந்ததுல உன்னை நான் கல்யாணம் பண்ணணும், எனக்கு கோடி கோடியா பணம் வரணும், அதான் என் லட்சியம்.
சொந்த உழைப்பும் விடாமுயற்சியும் தான் தேவை.
கடுமையான உழைப்புலதான் எதிர்காலம் இருக்கு. அமெரிக்காவிலே ஒரு ஹென்றி போர்டு, தமிழ்நாட்டில ஒரு டி டி நாயுடு, இவங்களை ஃபாலோ பண்ணி நான் சம்பாதிக்கிறேன்னா இல்லையா?
சேர வேண்டிய சொத்துக்காக கோர்ட்ல அப்பீல் செஞ்சிருக்கேன்னு சொன்னீங்களே, அதையே விடாம முயற்சி பண்ணி பாருங்க.
ஆமா,
அந்த சொத்து வந்தாலே பெரிய லட்சாதிபதி ஆகலாம்.
பின்ன என்ன இப்ப நான் சோத்தை தின்னுக்கிட்டு சும்மா சுத்திக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன்?
ஒரு நாளைக்கு பத்து பதினஞ்சு தடவை வக்கீல் வீட்டுக்கு எதுக்கு நடந்துகிட்டு இருக்கேன். முயற்சி உடையோர் இகழ்ச்சி அடையார்னு எனக்கு தெரியும் சாந்தா.
போதும் போதும் நிறுத்துங்க. முயற்சி உடையவங்க எல்லாம் வாயால சொல்ல மாட்டாங்க, செய்கையில தான் காண்பிப்பாங்க.
சரி சரி உட்கார் உட்கார்.
எனக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் வரேன்.
சாந்தா, நீங்க இருந்தா தான் சாந்தா எனக்கு கொஞ்சம் மனசு ஆறுதலா இருக்கே. உட்கார் உட்கார்.
இல்ல, எங்க அப்பா கிட்ட சிநேகிதி வீட்டு போறேன்னு சொல்லிட்டு வந்தேன். போனா சந்தேகப்படுவாரு.
உங்க அப்பா என்னைக்கு தான் சந்தேகப்படல, என்னைக்கு சந்தேகப்பட சாந்தா. அப்பா ஆட்டுக்குட்டின்னு என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காத. எதிர்காலத்துல நான் உனக்கு புருஷங்கிறது ஞாபகத்துல இருக்கட்டும்.
ம்
நான் சொல்றது விளையாட்டுன்னு நினைக்கிறியா? ஆடம்பரமா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு லேடிஸ் கிளப், ஃப்ரெண்ட்ஸ் வீடு, டான்ஸ் சொல்லி உன் இஷ்டத்துக்கு ஏன் பர்மிஷன் இல்லாம போக கூடாது.
அப்புறம்
அப்புறம் என்ன, உன் இஷ்டத்துக்கு கடைக்கு போவ, எல்லா சாமானியும் வாங்கி என் தலையில வைப்ப, என்ன கூஜா பைய மாதிரி நினைச்சுக்கிட்டு பின்னால நடந்து வாடான்னு சொல்லுவேன். அதெல்லாம் கண்டனத்தோட தெரிவிச்சுக்கிறேன், இப்பவே சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி அது மாதிரிலாம் வச்சுக்காத.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் என்ன, நிறைய மஞ்சளை பூசிக்க, நிறைய குங்குமத்தை வச்சுக்க, நம்ம தமிழ்நாட்டு பண்பை குடுத்தனத்தை நடத்தி.
ஆமா,
இன்னும் உங்க அத்தா சொல்றத கேக்குறியா?
ஐயோ போதும், என் கழுத்துல தாலி இருக்கா, அப்புறம் எல்லாம் பாத்துக்கலாம். நான் வரேன்.
நாளைக்கு வரியா? நல்ல பொண்ணு, சொல்றத கேப்பா.
இன்னைக்கு நல்ல நாள். நம்ம நல்ல முத்து சரசா கல்யாண விஷயமா ஒரு முடிவு செய்யலாம்னு வந்தேன்னா.
ஏற்கனவே முடிவு பண்ண விஷயம் தானம்மா. அதுல ஜாதகத்தை ஜோசியன்ட்ட கூட கொடுத்தேன், நல்ல பொருத்தம் இருக்குன்னு சொன்னான்.
நீங்க ஒன்னும் ஜாதகத்தை எதுக்கா பார்க்கணும்னு கேக்குறேன். ரெண்டு பேரும் நேரில் நிக்க வச்சு பார்த்தாலே பொருத்தம் தெரியுமே.
இது கூட அடுத்த மாசத்துலயே ஒரு நாளை பார்க்க சொல்லியிருக்கேன். உன் பொண்ணு தங்கத்துக்கும் சேர்த்தே நடத்தி விடலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
அப்ப சாந்தாவுக்கு
ரெண்டு பேருக்குமே நல்ல இடமா பார்த்து வச்சிருக்கேன். ஒரு நாளை பார்த்து முடிக்க வேண்டியதாம்மா.
என்னமோ எங்க குடும்பத்துக்கு நல்லது கெட்டதெல்லாம் இனிமே நீங்க தானே பார்த்து செய்யணும்.
நீ ஒண்ணும் கவலைப்படாதம்மா, இதெல்லாம் நீ எனக்கு சொல்லியா தெரியணும்.
அப்ப நான் சரசாவை பார்த்துட்டு போறேன்.
பாரு பாரு.
அமைதி அமைதி. பெரியோர்களே, பெருமைக்குரிய வியாபார பிரமுகர்களே, அனைவருக்கும் வணக்கம். நமது ஊர் கொடைவள்ளல் திருவாளர் நல்லமுத்து அவர்கள் தலைமையில் நமது வியாபார சங்கத்தின் ஆண்டு விழா சிறப்பாக கொண்டாடப்படுவது நமக்கெல்லாம் பெருமையாகும். மேல்நாட்டில் அனுபவம் பெற்ற அவர் நமக்கெல்லாம் சிறந்த அறிவுரையை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த மாலையை அணிவிக்கிறேன். நல்லமுத்து, நல்லமுத்து, நல்லமுத்து.
பேரன்புமிக்க பெரியோர்களே, வியாபார சங்கத்தைச் சேர்ந்த அருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கம். மேலை நாடுகளில் அந்தந்த நாட்டு மொழிகளில் தான் வியாபாரம், விளம்பரம் ஆகிய அனைத்தும் நடைபெறுகின்றன. இந்த தமிழ்நாட்டில் மட்டும் இன்னும் ஆங்கில ஆதிக்கத்தின் பெயரால் வியாபாரத்தில் ஆங்கிலம், விளம்பரத்தில் ஆங்கிலம், ஏன் பேசும்போது கூட இடையிடையே ஆங்கில சொற்கள். இது மெத்த வருத்தத்தை தருகிறது. உதாரணமாக முடிதிருத்தும் நிலையம், துணி தைக்கும் இடம், இவற்றை நடத்துகின்றவர்கள் தமிழர்கள், அங்கு செல்லுகின்றவர்கள் தமிழர்கள். ஆனால் வெளியிலே தொங்கும் விளம்பர பலகையில் மட்டும் ஆங்கிலம். அங்கு எந்த ஆங்கிலேயும் செல்வதில்லையே, பிறகு ஏன் ஆங்கிலத்தில் எழுத வேண்டும் என்றுதான் நான் கேட்கிறேன். அந்த அளவுக்கு தமிழிலே எழுதுவது பேசுவது கூட கேவலம் என்று கருதுவது எண்ணும் போது வெட்கங்கலந்த வேதனை ஏற்படத்தான் செய்கிறது. அதற்காக ஆங்கிலம் அழிய வேண்டும் என்பது என் விருப்பம் அல்ல. நான் ஆங்கிலத்துக்கு விரோதியும் அல்ல. அந்த மொழி ஆதிக்க வெறி கூடாது என்பதைத்தான் வலியுறுத்தி கூறிக்கொள்ளார். ஆகவே வியாபாரிகளாகிய நீங்கள் அத்தனை பேரும் தமிழுக்கு முதலிடம் அளிக்கும் வகையில் விளம்பரம், கணக்கு வழக்குகள் அத்தனையும் தமிழிலேயே எழுதி மற்றவர்களும் நம்மை பின்பற்றுகிற நடந்து காட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, வெளிநாடுகளிலே நான் கண்ட வியாபார முறையை பற்றி எனக்கு தெரிந்த சில விஷயங்களை உங்களிடத்திலே நான் சொல்ல ஆசைப்படுகின்றேன். தமிழகத்திலே உலகத்திலேயே வாணிபத்துறையிலே சிறந்து விளங்கியவர்கள் நாம் தான்.
ஐயா ஐயா, தம்பிக்கிட்ட இதை அவசரமா கொடுக்கணும்.
எகிப்து, சீனா போன்ற வெளிநாடுகளில் எல்லாம் கூட நமது தமிழகத்தைச் சேர்ந்த வணிக பெருமக்கள்.
பணம் போட்டிருந்த பேங்க் முறிஞ்சு போச்சு.
நல்ல முத்த பணம் போட்டிருந்த சிங்கப்பூர் பேங்க் திவாலா போச்சு.
என்ன பேங்க் திவாலா போச்சா?
என் பணத்தை ஐம்பதாயிரம் முழுசா கொடுத்தேனே, போச்சு. என் பணம் போச்சு, ஐம்பதாயிரம் ரூபாய் போச்சு. போச்சுயா, என் பணம் பூரா போச்சுயா. இருக்கிற பணம் வீடு இடம் மாறுறதுக்குள்ள என் பணத்துக்கு ஒரு வழி பண்ணித்தான் ஆகணும்.
எனக்கு அப்பவே தெரியும் இப்படி போவான்னு. பணம் இருக்குதுன்னு அள்ளி அள்ளியில கொட்டுனா இப்ப என்ன பண்ணுவான்னு.
வாய முடியா, இப்பதானே வாழ்கன்னு சொன்ன, அதே வாயால ஏன்யா இப்படி பேசுறீங்க? நல்லா சுத்த செம்மறி ஆட்டு கூட்டம் ஐயா. ஒருத்தன் பலாபலான்னு வந்துட்டானா எல்லாரும் சேர்ந்து ஓஹோங்கிறது, அவன் கொஞ்சம் அப்படி இறங்கிட்டான்னா எல்லாரும் சேர்ந்து அவனை ஒரேடியா அவிக்கிறது. என்ன ஆளுங்க ஐயா. இப்பதான் ஏதோ தந்தி வந்திருக்கு, அது என்ன சமாச்சாரம் ஏதோ தெரியல. உன்ன போல பொறாம பிடிச்சவன் எவன் கொடுத்தானோ.
யோ யோ நிறுத்தா, பெரிய மனுஷன் மாதிரியில விவகாரம் பேசுறாரு. எழுந்திரியா போலாம்.
என்னது சிங்கப்பூர்ல இருந்தா? நான் இல்ல தம்பி, சிங்கப்பூர்ல இருந்து போன்.
ஹலோ, ஆமா நான் தான்.
Yes speaking. யார் நல்லமுத்தா பேசுறது? ஆஹா, பேங்க்.
அது பேங்க் திவாலானது திவால் தான், அவ்வளவுதான். மனுஷனே செத்து போறான், பேங்க் மட்டும் நான் பர்மனண்டா இருக்குன்னு நினைக்கிறியா?
என்ன அப்போ கடன்காரங்களுக்கு என்னப்பா செய்த?
என்ன செஞ்சேன்னா இந்த மாதிரி நேரத்துல விட்டுருவோனா? அப்புறம் பார்த்து நம்ம தேயிலை தோட்டம், ரப்பர் தோட்டம், இந்த ஆஸ்பத்திரி வாங்கி விட்டப்ப அதையும் சேர்த்து வித்துட்டேன்.
என்ன மாசிலாமணி, என்கிட்ட கேட்காம என்னுடைய எஸ்டேட்டை வித்துட்டியா?
என்ன செய்ய சொல்ற? அதெல்லாம் வித்து கடனை கொடுக்கலன்னா ஏஜென்ட்
நேம் ஸ்பாயில் ஆகும், ப்ரொப்ரைட்டர் நேம் ஸ்பாயில் ஆகலாம், ஏஜென்ட் நேம் ஸ்பாயில் ஆகலாம். அலோவ் பண்ண மாட்டேன். இவ்வளவு லாஸுக்கு காரணம் நீ, நான் டை.
என்ன, நான் தான் காரணமா? அட பாவி, நீயா இப்படி பேசுற? நான் அப்படி என்னப்பா செய்தேன்? குடும்ப அந்தஸ்து குறைவு வர்ற மாதிரி ஏதாவது தகாத முறையில செலவு பண்ணிட்டனா?
அதுக்கு இருபதனாயிரம் ரூபாய் கொடு, காலேஜுக்கு ஐம்பதனாயிரம் ரூபாய் கொடு, ஜனங்க சோறு இல்லாம தவிக்கிறாங்க அதுக்கு முப்பதனாயிரம் ரூபாய் கொடு. நீ எத்தனை கோடீஸ்வரன் இருக்கிறான், யாராவது கொடுத்தானா? பணத்தை வேஸ்ட் பண்ணாதேன்னு சொன்னேன், நீ கேட்கல.
பணம் பெருசு இல்ல, குணம் தான் பெருசு இல்ல. அந்த குணத்தை அங்க அடகு வச்சு ரோல் பண்ணி பணம் தேவைப்படுது.
என்ன மாசிலாமணி, நொந்து போயிருக்கு இந்த சமயத்துல நீ இப்படி பேசுறது? என்னதான் ஆச்சுன்னு கொஞ்சம் விவரமா சொல்லேப்பா. இல்ல நான் புறப்பட்டு வரட்டுமாங்க?
நீ வெறும் ஆள் புறப்பட்டு வந்து என்ன செய்ய போறீங்க? இங்க தங்கறதுக்கு இடம் இல்லை, பங்களாவையும் வித்துட்டேன். நீ வந்தா கடங்காரன் கேட்கிற கேள்வியில தூக்கு மாட்டிக்கிட்டு தொங்கணும். உனக்கு டீட்டெயிலா சொல்ல எனக்கு no time. Headache letter follows.